வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் ஒற்றன் வந்திருக்கிறேன்.
அம்மா,
இன்னும்
தண்ணி எங்கே இருக்கட்டா இல்லை எடுத்துட்டு வந்து இருக்கட்டா?
எடுத்துக்கொள்ள தூக்கி வை. நீ தூக்க முடிஞ்சா தூக்கு, இல்லைன்னா நான் வந்து தூக்கிறேன்.
அப்ப கதவை திறந்து வச்சுட்டு வந்துட்டா.
ஆ இன்னும் சுமித் சகோ வணக்கம். நான் உங்கள் ஒற்றன் வந்திருக்கிறேன். வாருங்கள் சகோ வணக்கம். இன்னும் தூங்கவில்லையா அரசி? அச்சோ, கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
நானே தூக்கிட்டேம்மா,
என்னம்மா?
தூக்கிட்டேன்.
காலில் போட்டுக்காத. பாசம குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய வணக்கம். K okay Vinod bro, okay கண்ணன்மா. Okay கண்ணன்மா. அன்பானவன் தமிழில் எவ்வளோ அழகாக பேசுறீங்க, ஆனால் ஒரு மிஸ்டேக். என்ன மிஸ்டேக்கு? என்ன தப்பு பண்ணிட்டேன் தெரியலையே, சொல்லுங்க. சொல்லுங்க தம்பி அன்பானவன் சொல்லுங்க. பாசம குடும்பத்தில் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணா. அம்பிகா சோசம் கண்ணன்மா. ராஜா ப்ரோ ஸ்கூல் லைஃப் பற்றி நிறைய டைம் சொல்லிட்டாங்க. குட் நைட் இரவு வணக்கம். நலமுடன் நாளை சந்திப்போம். சாரி கோல்டிங்கம்மா, மிக்க சந்தோஷம். கிளம்பிட்டீங்களா? முதல்ல வந்துட்டு கொஞ்சம் பேர், ஒரு சில பேர் தான் வந்து live ல வந்து நான் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரை இருப்போம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து என் கூடவே ட்ராவலில் இருக்கீங்க. ஓகே, நாகராஜ ராஜா சகோ ஹாய் சொல்லியிருக்காங்க. அன்பானவன் அன்பானவன் சொன்னது என்ன என்ன சொன்னாங்க? மச்சி சொன்னதா? என்ன சொன்னாங்க? எனக்கு தமிழ் எழுதுங்க ராஜாமா. உறவுகள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், Harini and Renga சேனலில் ஷார்ட் வீடியோக்கள் அனைத்துக்கும் கமெண்ட் எழுதுங்கள். அதிகமான கமெண்ட் வந்தாதான் யூடியூப்பில் வியூவர்ஸ் அதிகமாக தருவார்கள். அப்படியா சீசனா? சரி சீசனா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. வாருங்க சகோ வணக்கம். மதுரை என்ன எங்க ஓடுறீங்க? சகோ வணக்கம். வாருங்கள் தங்கப்பிரபு சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகே, நான் கேட்கவே கேட்கல. ராஜாம்மா, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் ஸ்கூல் லைஃப்ல. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தேன்.
பச்சை தண்ணி ஊத்திக்கிட்டா கொஞ்சம் ரொம்ப
வேணாம், சுடு தண்ணியே குடி. சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் இப்போ
இங்கே இருமா, அழகா.
மீண்டும் இனி ஓகே இனிய இரவு வணக்கம். கண்ணு நலமாக உள்ள தங்கம். வாங்க ஜெயாமா வணக்கம். ஜெயாமா நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்க live எல்லாம் போடுறீங்களா? எனக்கு live நோட்டிபிகேஷன் வரதே இல்லையே. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஐயா நல்லா இருக்காங்களா? என்னோட ஐடி நேம் இது வரைக்கும் அன்பானவன் மச்சியா? தெரியலையே. அன்பான மச்சியா தெரியல, நீங்க சொல்லுங்க எனக்கு. தமிழ் எழுதுங்க, நான் ஒரு தப்பா படிச்சிடக்கூடாது.
ஏம்மா
எதுக்கு தான் நீ பயப்படணும், உனக்கு வசதியே இல்லைப்ல. நீங்க வருவதற்கு முன்னாடி 3 மாசம் இருக்கும். சரி, அன்பான இந்த மேல பிறகு பாரு.
அம்மா எங்கம்மா போச்சு? மஞ்சள்.
அன்பானவன் அவங்க கேஆர்சிமா அவங்களுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? அன்பானவன் அதுக்கு பக்கத்துல மச்சி சொன்னாங்களா? என்ன அது ஐடி நேம் என்னது?
அம்மா அது நின்னு அப்புறம் என்னை கூப்பிடுமா? மண்டையில.
Okay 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 ஓகேம்மா. தங்கப்பிரபு சகோ வணக்கம். வணக்கம் கேஆர்சி சொல்லியிருக்காங்க தங்கப்பிரபா.
அம்மா, அது பட்டாம்பூச்சி.
ராஜா ப்ரோ நீங்கள் வருவதற்கு முன்னாடி 3 மாதம். ஓகே வினோத் சகோ, குணசேகர் சகோ இங்கே காணும். என்னம்மா?
பட்டாம்பூச்சி கண்ணுக்குள்ள போகுமா?
போகாது.
இல்ல, அது அதோட துகள்கள் ஏதாச்சும் போகுமா?
பாசமலர் பாசமலர் அவர்கள் தமிழ் தானே எழுதியிருக்கார்கள்.
போகாதுல்ல.
ஒருவர் இத்தனை என்று எனக்கு என்று கணக்கு இருக்கா என்று கேட்டிருக்கிறார் அன்பானவர். ஓ அப்படியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் நிறைய கமெண்ட் எழுதலாம், ஒன்றும் இல்லை. விடு விடு, அது ஒன்றும் செய்யாதடி போ.
நான் அதை பிடிச்சி வெளில போகணும்.
இரவு அழகான நிலவுக்கு தூக்கம் இல்லை. உங்களை போல் பாசம் மிகுந்த சகோதரி live முடிச்சுட்டு தூங்குங்க. சரி சுமிதா, நான் கண்டிப்பாக கிளம்புறேன். கிளம்புறேன். என்னோட அக்கா நீங்க, பட் என்னோட அக்கா பட் ஆனா லேட்டா அசிங்கப்படுத்திட்டீங்களா அக்கா?
டம்ளர் எங்கம்மா?
அச்சோ சாரிடி தங்கம், சாரிடி தங்க பிள்ளை.
ஒண்ணு கூட இல்ல.
ம்
டம்ளர் ஒண்ணு கூட இல்ல. இது பார்க்க பேப்பர் மாதிரி இருக்கு.
சரி சரி. சாரி அன்பானவன் தங்கம், சாரி சரியா?
மூடியில ஊத்தி வைக்கிறேன்.
நான் இனிமே கரெக்டாக படிச்சிடறேன் சரியா? நான் அன்பானவன் அன்பானவன் தானே நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அப்பா வந்துட்டு போயிட்டாரா? தினம் வருவாரா? இல்லை காந்தி தங்கம்மா, அப்பா ஊருக்கு போயிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. ஆனா உங்க தம்பி நேம்ஸ் அக்கா? அச்சோ சரி சாமி. சிஎஸ் அகோ ஆமாம், ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கு நிறைய பேர் கமெண்ட் நன்றாக இருக்கும். ஆமாம் முருகன், நான் தமிழக வெற்றி கழகம் வட்டச் செயலாளர் நான் தான். ஆமா வினோத்ரா, நீங்கள் இதுக்கு சொல்லியிருக்கீங்க. சொல்லியிருக்கீங்க. நான் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இரு வணக்கம். வாழ்க வளமுடன்.